வேளாங்கண்ணி மாதா கோயிலில் கொடியுடன் மண்டியிட்டு பிரார்த்தனை செய்த தமிழக வெற்றிக் கழக தோழர். தமிழக வெற்றிக் கழகத்தின் பலமே இளைஞர்கள் என கூறலாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் thalapathivijay அவர்கள் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மையில் சபரிமலை கோயிலில் தோழர் ஒருவர் கொடியுடன் வேண்டுதல் செய்த காட்சி இணையத்தில் வெளியாகி வைரலாகி இருந்தது. அதேபோன்று கோயில்களிலும் பறக்கும் காவடியில் தோழர்கள் கொடியுடன் நேர்த்திக்கடன் செலுத்தியிருந்தனர். தற்போது வேளாங்கண்ணி மாதா கோயிலில் தோழர் ஒருவர் கொடியுடன் மண்டியிட்டு செய்யும் பிரார்த்தனை சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சியை கைப்பற்றி thalapathivijay அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என்று தோழர் ஒருவர் கடுமையான பிரார்த்தனை ஒன்றை செய்துள்ளார். ஆலந்தூர் தமிழக வெற்றிக் கழக தொண்டர் ஆறுமுகம் என்பவர் vijay அவர்கள் 2026 முதலமைச்சராக வேண்டும் என்று வேளாங்கண்ணி மாதா கோயிலில் தமிழக வெற்றிக் கழக கொடியுடன் 750 மீட்டர் மண்டியிட்டு நடந்து பிரார்த்தனை செய்து முடித்துள்ளார். தோழரின் இந்த செயல் காண்போர் அனைவரையும் நெகிழ்ச்சியடைய வைத்துள்ளது. அதோடு அவர் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கும் போது பொதுமக்களும் அவரை உற்சாகப்படுத்தியிருந்தனர். தற்போது இந்த வீடியோவானது பலராலும் ஷேர் செய்யப்பட்டு வருகிறது.